ஹாய் ஹலோ மக்களே வணக்கம். இன்றைய முக்கிய செய்திக்கு இங்க பாத்தீங்க அப்படின்னா நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா ஆட்டு தலை தாங்க பொசுக்கிட்டு இருக்கேன். இங்க பாருங்க எத்த தண்டி தலைன்னு. இந்த தலை வந்து எங்க வந்து சின்னாயி வந்து எடுத்துட்டு வந்துச்சு இந்த தலை. இப்ப வந்து நான் வந்து பொசுக்கிட்டு இருக்கேன் மக்களே. இங்க பாருங்க, எங்க சித்தி வந்து எடுத்துட்டு வந்தாங்க அந்த தலை. திடீர்னு நான் வீட்டுக்குள்ள படுத்திருந்தேன். திடீர்னு பார்த்தா எங்க சித்தி வந்துச்சு. எங்க அண்ணன் வந்து கூட்டி வந்தான். அப்புறம் எடுத்து வந்து நல்லா இது பண்ணி வாட்டி மசில பூரா சிரைச்சு விட்டு இப்ப கிளீனா வந்து வாட்டிட்டேன் மக்களே. இது என்ன பண்ண போறேன்னா அடுத்தது நறுக்கி வந்து நான் வந்து வறுத்து திங்க போறேன் மக்களே. வாங்க நீங்களும் சாப்பிட்றதுக்கு, ஓகேங்களா மக்களே? பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து சாப்பிட்டுட்டேன். ஐயோ எப்பா, சாரி மக்களே. என்னன்னா நான் சாப்பிட்றத வீடியோ எடுக்கல, ஆர்வ கோளாறுல தடாப்புடான்னு தின்னுட்டேன். ஐயோ நம்ம சாப்பிட்ற வீடியோ எடுக்கலன்னு மறந்து தொலைச்சிட்டேன் மக்களே. சாரி மக்களே. பார்த்தீங்கன்னா ஆட்டுத்தலை குழம்பு வந்து செம்மையாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா முத்துன ஆடாக இருக்கவும் நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் எங்கள் சித்தி தான் கொண்டு வந்துச்சு. சித்தி செம்மையாக இருந்துச்சு ஆட்டுத்தலை குழம்பு, சூப்பர்.